வணக்கம், நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. இப்ப விநாயகர் சித்து எடுத்தாச்சு, காளி தேவியினுடைய சித்து எடுத்தாச்சு. காளி தேவியினுடைய பூஜா முறையை பண்ணி காளி தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நம்ம வந்து முழுமையா பெற்றுட்டோம். இப்ப அடுத்த விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து மாந்திரிகத்துல அடி எடுத்து வச்சிட்டோம். அடிதான் எடுத்து வச்சிருக்கிறோம். மாந்திரிகத்துல முதல் படி நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்ப அடுத்த விஷயம் நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்? இப்ப நம்ம எடுத்து ஒரு வேலையை நம்ம வந்து செய்யணும். இப்ப நம்ம வந்து குறி பார்க்கறதுக்கு நம்ம வந்து இறங்கணும். அப்ப நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை அப்படின்றதான் வருவாங்க. அந்த பிரச்சனைன்னு வரக்கூடிய நபருக்கு அவங்க பிரச்சனைய நம்ம எப்படி தீர்க்கிறது? தலைவலி, கால் வலி, கை கால் வலி, உடம்பு முழுவதும் வலியா இருக்குது, கருந்திஷ்டி கோளாறு ஏற்பட்டு போச்சு, இல்ல பேய் பிசாசு பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. இப்பேற்பட்ட நபரை நம்மளுக்கு காளி தேவியினுடைய அனுகிரகத்தை வச்சு அந்த பிரச்சனைய தாய்கிட்ட நம்ம கேட்டு, இந்த மாதிரி பிரச்சனைன்னு வந்திருக்கிறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைக்கு என்ன தாயே தீர்வு அப்படின்றத நம்ம வந்து கேட்கணும். இவர் வந்து உடம்பு வலிக்குதுன்னு சொல்றாரு, என்னன்னு எனக்கு தெரியல சாமி, என் பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்றத வந்து கேட்பாரு. ஒரு நபர் வந்து கேட்பாரு. அந்த நபருக்கு நம்ம காளி தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்கணும். உக்காந்து மனசார தாயே அவனுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லன்னு நம்ம அப்படின்னா உன்னுடைய உள்ளத்துலயும் உன்னுடைய சிந்தனையிலையும் உதயமாகும். அவனுக்கு வந்து கண்திஷ்டி பாதிப்பு அப்படின்றது அதிகமாகி போச்சுப்பா, ஒரு தேங்காயை சுத்தி உடைப்பா அப்படின்னா கூடிய அங்க இருந்து ஒரு வாக்குன்றது உனக்கு வரும். அந்த வாக்குன்படி இங்க வாங்க, உங்களுக்கு கண்திஷ்டி அதிகமாயிடுத்து, உங்க தலைவலியை நான் சரி பண்றேன் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு தேங்காயை எடுத்து அந்த தேங்காயில ஒரு கற்பூரத்தை வச்சு நீங்க அவருக்கு ஒரு தேங்காயை சுத்தி அவர் தலையை சுத்தி ஒரு ஒன்பது முறை உன்னுடைய காளி தெய்வத்தை மனசார நினைச்சுக்கின்னு அவர் மேல இருக்கக்கூடிய எந்த விதமான கண்திஷ்டி கோளா இருந்தாலும் பிடிப்பிடியா இருந்தாலும் விலகணும் தாயே அப்படின்னு சொல்லி ஒரு தேங்காயை நீங்க சுத்தி உடைக்கும் போது அவருக்கு இருந்த தலைவலி அப்படியே போகும். தேங்காயை சுத்தி ஒரு சின்னரை நீங்க போட்டு விட்டா அவருக்கு இருக்கக்கூடிய தலைவலி கண்திஷ்டி கோளாறு எது வந்தாலும் விலகிடும். இப்ப இதற்கும் மேலான விஷயங்கள் நீங்க வந்து கழுப்பு கழிச்சு எடுக்கணும் அப்படின்னா, இப்ப ஒருத்தவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கும். அந்த பேய உங்களுடைய காளி தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால அந்த பேயை வந்து நீங்க அடிச்சு விரட்டுறீங்க. அடிச்சு விரட்டிட்டு அந்த பேயை அழைச்சி உட்கார வச்சு, காளி தெய்வத்தையும் முன்னாடி அழைச்சி உட்கார வச்சு, உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு அந்த பேய்கிட்ட நீங்க கேட்கும்போது, நான் கோழி கொடுத்தாதான் போவேன், எனக்கு ரத்த படையல் போட்டாதான் போவேன், எனக்கு கோட்டை கொடுத்தாதான் போடுவேன், அப்ப எனக்கு இதெல்லாம் கொடுத்தா நான் போயிடுறேன் அப்படின்றத சொல்லும். சரி நீ போயிடு, நான் நீ கேட்கறத உனக்கு அப்படியே நான் கொடுக்குறேன் அப்படின்றத அந்த பேய்கிட்ட நீங்க எடுத்து சொல்லி, அப்ப நீ இதெல்லாம் போயிடு, நான் உனக்கு வந்து ஒரு மயான கரையில வச்சு இதெல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம ஒரு வாக்குமூலத்தை நம்ம வந்து வாங்கிக்கின்னு அந்த பேய் பிடிச்ச நபரை நீங்க உங்க கோயில்லையோ இல்லை ஒரு மயான கரைக்கோ இல்லை பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கோ போயிட்டு நீங்க இந்த விஷயத்த சரி பண்ணணும். அப்ப அதுக்கு உண்டான பொருட்கள் வாங்கணும். அப்ப ஒரு புது மரம், கோதுமை மாவு, மைதா மாவு, உளுத்த மாவு, அது அதுல ஒரு கால் கிலோ கால் கிலோ அளவுல மூணுத்தையும் நீங்க வாங்கிக்கங்க. தேங்காய் மூணு தேங்காய் வாங்கிக்கங்க. இருபத்தோரு எலுமிச்சை பழம் வாங்கிக்கங்க. எட்டு கொமட்டிக்காய் வாங்கிக்கங்க. எட்டு ஊமத்தங்காய் வாங்கிக்கங்க. அவுள் பொறி கடல வாங்கிக்கங்க. பூசணிக்காய் ஒண்ணு வாங்கிக்கங்க. மை டப்பா ஒண்ணு வாங்கிக்கங்க. இருபத்தோரு குண்டூசி வாங்கிக்கங்க. இந்த பொருள் எல்லாமே வாங்கின்னு பாதிக்கப்பட்ட நபரை நீங்க ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு அவங்க வீட்லயோ இல்ல நீங்க செய்யக்கூடிய பூஜை அறையிலயோ இல்ல மயான கரையிலோ அவங்கள நிக்க வச்சுட்டு ஆண் பாவு பெண் பாவு செய்யுங்க. மூணு மாவை நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணி ஆண் பாவு பெண் பாவு செய்யுங்க. ஆண் பாவு பெண் பாவு செஞ்சுட்டு அதுக்கு கண்ணுலாம் திறந்துடுங்க. கை கால் மூக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வரலும் அந்த உருவத்தை போட்டு அந்த முறத்துல தலைவாழை இலை விரிச்சு அதுக்கு மேல ரெண்டு பொம்மைய படுக்க வச்சிடுங்க. படுக்க வச்சுட்டு அதுக்கு கண்ணு மூக்கு எல்லாமே வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு மேல மஞ்சத்தூள் கொஞ்சம் தூவி விடுங்க, கொஞ்சம் குங்குமம் தூவி விடுங்க. இந்த எட்டு கொமட்டிக்காயும் எட்டு துமுட்டிக்காயும் ஒரு ஒரு எட்டு எலுமிச்சை பழத்தையும் ரெண்டு ரெண்டா நறுக்கி நீங்க பலி கொடுத்து அந்த உருவத்தை சுத்தி வச்சிருங்க. உருவத்தை சுத்தி வச்சிருங்க. அந்த பூசணிக்காயை நல்லா தொலை போட்டு அதுக்குள்ள குங்குமத்தை போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. மூணு தேங்காயில கற்பூரத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி எல்லாமே பூஜைக்கு தயார் நிலையில வச்சுக்கோங்க. உடற்கட்டு மந்திரத்தை நீங்க போட்டுக்கங்க. உங்களுக்கு பாதுகாப்பு உடற்கட்டு மந்திரத்தை நீங்க போட்டுக்கங்க. கூட யாருன்னா கூட்டு போறீங்கன்னா உடற்கட்டு மந்திரத்தை சொல்லி அவனுக்கு கொஞ்சம் திண்ணூறு போட்டு விடுங்க. ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பு கவசமா இருக்கும். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட நபரை நீங்க உட்கார வச்சியோ இல்ல நிக்க வச்சியோ ஒரு இடத்துல நிக்க வச்சியோ இந்த ஆண் பாவு பெண் பாவு நீங்க செஞ்சீங்க இல்லைங்களா, அதை வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த வயிற்றுலயோ நெஞ்சு பகுதியிலயோ சூடத்தை ஏத்தி வைங்க. நல்லா கட்டி சூடத்தை ஏத்தி வைங்க. அந்த வேலை வந்து நடக்கிற வரையிலும் அந்த சூடம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நல்லா ஒன்பது முறைக்கு மேல எத்தனை முறை வேணாலும் நீங்க வந்து நல்லா சுத்தி எடுங்க. அவங்க மேல இருந்து சுத்தி எடுங்க. சுத்தி எடுத்து அவங்களுக்கு முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு அதன் பிறகு நல்லா பூசணிக்காயை நல்லா சுத்துங்க. நல்லா சூடை ஏத்தி நல்லா சுத்துங்க. சுத்தி அந்த இடத்துல உடைங்க. தேங்காயை சுத்தி உடைங்க. எலுமிச்சை மரத்தை சுத்தி உடைங்க.
அதன் பிறகு ரெண்டு சேவல் கட்டாயமா இதை வாங்கும்போது ரெண்டு சேவல் நீங்க வாங்கிக்கணும். ரெண்டு சேவலை நல்லா சுத்தி எடுத்துக்கங்க. வீட்டுல நீங்க செய்றீங்கன்னா நல்லா சுத்தி எடுத்து இதை சுடுகாட்டுல தான் நீங்க கொண்டு போய் போடணும். இப்ப சுடுகாட்டுல தான் நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும் அந்த சேவலை. நீங்க சுடுகாட்டுல நீங்க வந்து இந்த வேலையை செய்றீங்கன்னா நீங்க சுடுகாட்டுலயே சுத்தி எடுக்கும்போது கட் பண்ணி நீங்க அந்த ஆண் பாவு பொன் பாவு உருவம் இருக்குதுங்களா, அதுல ஊத்திடலாம். ஊத்திட்டு கடைசியா அவுள் பொறி கல்லைய இவங்க தலையை நல்லா ஒன்பது முறைக்கு மேல நல்லா சுத்தி அந்த ஆண் பாவு பொன் பாவு மேல அப்படி மேல தூவிடுங்க. தூவிட்டு அதன் பிறகு அவங்கள வீட்டுக்கு கொண்டாந்து நல்லா குளிக்க வச்சு அதுக்கப்புறம் திண்ணூறு அவங்களுக்கு போட்டு விடுங்க. நீங்க உபாசனை பண்ண அந்த எந்திரத்தை ஒரு எந்திரத்தை எழுதி அவங்களுக்கு தாயத்தா போட்டு விடுங்க. நீங்க உபாசனை பண்ண அந்த மந்திரத்தை இருபத்தோரு முடிச்சு நல்லா சிவப்பு கலர் கயிறுல அந்த மந்திரத்தை பேர சொல்லி இன்னாருக்கு அந்த பிரச்சனையை மறுபடியும் வரக்கூடாது தாய் அப்படின்னு சொல்லி முடி கயிறு அவங்களுக்கு நீங்க வந்து போட்டு விடுங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் எந்த விதமான சிக்கலும் வராது. இது கழுப்பு கழிச்சு வெட்டி முறிக்கிற வேலை. அவங்க மேல இருக்கக்கூடிய பிணிப்பிடிய கழிச்சு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே போயிடும், சரியாயிடும். இதன் பிறகு அடுத்தடுத்து இத மாதிரி கழுப்பு கழிச்சு எடுக்கிற விஷயங்கள், மாந்திரிக பிரயோக விஷயங்கள், அனைத்து விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மெத்தடுல நீங்க வந்து செய்யுங்க. அந்த குண்டு ஊசிய நீங்க என்ன பண்றீங்க, நல்லா சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குண்டு ஊசி எடுத்து அந்த ஆண் பாவு பொன் பாவுல அங்கங்க முட்டிக்கு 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 குத்துங்க, குத்தி வைங்க. அந்த ஆண் பாவு பொன் பாவுல நல்லா குத்தி வைங்க. குத்தி வச்சிங்க, குத்தி வச்சிருங்க. குத்தி வச்சுட்டு அதன் பிறகு ஆஹ் அந்த இடத்த இருந்து நீங்க கிளம்பி வந்துருங்க. வந்துட்டு பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்க கிளியர் பண்ணிட்டு நீங்க நல்ல மாதிரியா வீட்டுக்கு வரலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? இன்னும் அடுத்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு அடுத்த பதிவுல நான் போடுறேன்.